ஏதாட்டும் ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த நம்ம போராட்டம் அறிவிக்கிறதுனால கவனத்தை ஈர்த்து ஏதாட்டும் படகுகளை மீனவர்களை இந்த தண்டனை கைதிகளை விடுவிப்பான்னு பார்த்தா மேலும் மேலும் கூடுதலா தான் படகுகளை பிடிக்கிறாங்க. 3 விசைப்படகு 10 மீனவரை சிறப்பிச்சிருக்காங்க. பிப்ரவரி மாசத்துல மட்டுமே 11 விசைப்படகு போராட்டம் அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து போட்டை பிடிக்கும் போது கட்டில விடுறது, போராட்டம் பண்றது, இப்படியே பண்ணி பண்ணி பிரதமர் வந்து இந்த பாம்பன் பாலம் திறக்கும் போது ரயில் மறியல் பண்ணுவோம் அப்படிலாம் இருக்குதான். ஏதாட்டும் ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த நம்ம போராட்டம் அறிவிக்கிறதுனால கவனத்தை ஈர்த்து ஏதாட்டும் படகுகளை மீனவர்களை இந்த தண்டனை கைதிகளை விடுவிப்பான்னு பார்த்தா மேலும் மேலும் கூடுதலா தான் படகுகளை பிடிக்கிறாங்க. அதான் கூடுதலா வேற பிடிச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து இருக்கு. இது போக இது சம்பந்தமா இப்ப இன்னொரு போராட்டம் எப்படின்னா, இல்ல தஞ்சாவூர் மாவட்டம் அத்துமீறி எப்படின்னா நம்ம குறுகிய எல்லையா இருக்கு இந்த பகுதியில்.
காரைக்கால் மீனவர்கள் சொல்லுங்க, அத்துமீறி அதை சொல்லி சொல்லுங்க.
இப்ப நம்ம என்ன சொல்றாங்கன்னா நாட்டு படகுக்கு 3 4 கடலும் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எப்படி போட்டு போச்சுன்னா கரையை வந்துட்டு போது நேவி பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லி பயப்படுறோமோ அது மாதிரி அங்க உள்ள நாட்டு படகு மீனவர்கள் எப்படின்னா வள்ளங்கள் கரையை வந்தா நம்மள மாதிரி 3 கடை 4 கடை பார்த்தா பரவாயில்ல, அவங்க தொடர்ந்து வந்து தங்கள் பார்த்து இப்படி நமக்கும் பாதிப்பு, விசைப்படகுக்கு பாதிப்பு, நாட்டு படகுக்கு பாதிப்பு. நாங்க 1ஆம் தேதி சாலை மறியல் பண்றோம். இப்ப என்ன செய்யலாம்? இப்படியே தொடர்ந்து போட்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. கருத்து என்ன செய்யலாம்? பண்ற போராட்டம் சும்மா இந்த ஒரு வாரம் இந்த இப்ப நம்மளுக்கு இந்த 1ஆம் தேதி தான் கூப்பிட்டு இருக்காங்க. நம்மள பண்ண சொல்றாங்க. நாங்க எல்லா இடங்கள்லயுமே 1ஆம் தேதி சாலை மறியல் பண்ணுவோம் அந்தந்த ஏரியால அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பண்றது பண்ணாதது அது எப்படி இருக்குன்னு பாத்துக்கிறோம். இல்ல அந்த மீனவர்களை ஒருங்கிணைத்து வேலை நிறுத்தம் அறிவிச்சுட்டு மற்ற மீனவர்களை இப்படி இருக்குது. இந்த 2024ல மட்டுமே இதுவரை இனப்பிரச்சனை காலத்தோட இப்படி சிறைபிடி.